அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மீண்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்றிட நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். இப்ப அங்க பாட்டை நிறுத்த சொல்லுங்க அண்ணே, அங்க பாட்டை நிறுத்த சொல்லுங்க. குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்வதன் மூலம் நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை நான் பெற்றுத் தருவேன் என்ற உறுதியை இந்த நேரத்திலே சொல்லி குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு தெரியும், நான் நாளையிலேருந்து ஒரு பத்து நாள் நம்ம கூட்டணி கட்சி இதுக்கெல்லாம் போறேன். எங்க வீட்டுக்காரம்மாவை அனுப்பி வைக்கிறேன், அவங்க வருவாங்க.
சிலைக்கு வெற்றி மாலை அணிவிக்கிறார் மக்கள் செல்வர் ttv, மக்கள் செல்வர் ttv, உங்க வீட்டு பிள்ளை ttv. ஹலோ ஹலோ ஹலோ, கொஞ்சம் வழி விடுங்க. அவருக்கு வண்டிக்கு வர்றதுக்கு வழி விடுங்க, தயவு செய்து வழி விடுங்க. வண்டியில நின்னு பேச போறாரு, வழி விடுங்க ஐயா, கொஞ்சம் வழி விடுங்க ஐயா, ஐயா வழி விடுங்க ஐயா, ஐயா கொஞ்சம் வழி விடுங்க. வருது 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 வருதுங்க வருதுங்க, கொஞ்சம் வழி விடுங்க ஐயா, ஐயா கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. எங்க பாண்டி ஆர்மிக்காரங்க காணா பாண்டி, அவர் வர்றதுக்கு தயவு செய்து வழி விடுங்க. கொஞ்சம் முன்னாடி நிக்கிறவங்க ஒதுக்கி வழி விட்டு கொடுங்க.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உங்கள் வீட்டு பிள்ளை மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்கள் இங்கு அமைந்திருக்கிற தேவர் திருமகனார் சிலைக்கு வெற்றி மாலை அணிவித்து விட்டார். அடுத்தபடியாக உங்கள் மத்தியிலே குக்கர் சின்னத்திலே வாக்குதனை கேட்டு உரையாற்ற இருக்கிறார்கள். தயவு செய்து அமைதி காத்து நிற்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பிற்கினிய வாக்காளர் பெருங்குடி மக்களை, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நல்லதொரு தீர்ப்பை வழங்குகிற வகையில் உங்களது பொன்னான வாக்குதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வெற்றி சின்னமான குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும்.
நமது கோடாங்கி நாயக்கன் பட்டி, தோதி நாயக்கனூர், தாடையம்பட்டி, மானியம்மேட்டுப்பட்டி, வண்ணாங்குளம், மேல திருமாணிக்கம், கீழ திருமாணிக்கம், மீனாட்சிபுரம், ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, பதினாலு வருஷம் கழிச்சு உங்களை தேடி வந்திருக்கேன். தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் உங்க கூடயே இருந்தேன். நமது தொகுதி தம்பி கொடியை கொஞ்சம் மறைச்சிக்காது. நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக நாடாளுமன்ற உறுப்பினராக நான் பணியாற்றி வந்தேன். உங்களுக்கு சிறைய சில பேரின் சதியால நான் இங்க உங்களை பார்க்க வர முடியாமல் போனது. இப்பொழுது மீண்டும் உங்களோட வந்துட்டேன். சரியான நேரத்தில் வந்திருக்கேன், உங்களுடைய வேட்பாளராக வந்திருக்கேன். மீண்டும் நமது தொகுதியில அப்ப சேடப்பட்டி தொகுதியா இருந்துச்சு, இப்ப உசிலம்பட்டி தொகுதியா மாறி இருக்கு, சரிதானே? அப்ப துரைராஜ் எம்எல்ஏ இருந்தாரு, இப்ப ஐயப்ப எம்எல்ஏ இருக்காரு. நம்ம தொகுதியின் வளர்ச்சிக்கு தம்பி கொடி எடுப்பான். நம்ம தொடர்ந்து பணியாற்ற எனக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவேன். நமது அம்மா அவர்கள் இருந்த பொழுது அம்மா அவர்களிடத்தில் பல்வேறு திட்டங்களை நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பெற்றுத் தந்தோம். இப்பொழுது மோடி அவர்கள் நம்மோடு கூட்டணியில் இருக்கிறார்.
பிரதமர் மோடி அவர்களிடம் நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத்தர தேனி நாடாளுமன்ற தொகுதியில குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற என்னை, அம்மா குக்கர் இல்லாத வீடு இருக்கா? பணக்கார வீடா இருந்தாலும் சரி, சாதாரண வீடுல கூட குக்கர் இருக்கும். வீட்டுல டெய்லி சாதம் பொங்குறதே குக்கர்ல தான் இப்ப எல்லாம். காஃபி போடுறது குக்கர்ல தான் பால் வைக்கிறீங்க. குக்கரை பார்த்தப்பெல்லாம் உங்க வீட்டு பிள்ளை டிடிவியோட ஞாபகம் வரணும். என்னை வெற்றி பெற சொல்லுங்கள். மோடி அவர்கள் மூலம் தேவையான திட்டங்களை எல்லாம் பெற்றுத் தருவேன். நமது கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நமது தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், ஐஜேகே, பாட்டாளி மக்கள் கட்சி, முத்தரையர் சங்கம், வீரமுத்தரையர் சங்கம் என பதினோரு கட்சிகள், பன்னெண்டு கட்சிகள் நமது கூட்டணியில வெற்றி கூட்டணி இருக்கு. எங்களை எல்லாம் வெற்றி பெற செய்வதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு பல நல்ல திட்டங்களை மத்திய அரசாங்கம் பெற்றுத்தரவும், தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இருக்கின்ற இந்த போதை மருந்து கலாச்சாரத்தை முறிவுக்கு கொண்டு வரவும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் வெற்றி சின்னம் குக்கர், குக்கர் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.